ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். நான் தான் Hari from Veeravel mobile junction. தென் தமிழகத்தின் மிக பிரம்மாண்டமான mobile showroom Veeravel mobile, Tenkasi district, Surandai and Alangulam ரெண்டு லொகேஷன் நம்ம பிரான்ச் அவைலபிளாக இருக்கு. இன்னைக்கு ஒரு புது அன்பாக்சிங் வீடியோவில் உங்களை பார்க்க வந்திருக்கிறேன். விவோல புது லான்ச் ஆன Y three hundred, Y two ஹண்ட்ரடோட successor புது model Y three hundred launch ஆயிருக்கு. அந்த மாடலோட வீடியோ அன்பாக்சிங் பார்த்து நம்ம ஃபோனோட குவாலிட்டி அண்ட் ஸ்பெசிஃபிகேஷன் எப்படி இருக்குன்னு பார்த்து தெரிஞ்சுக்கலாம். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வாங்க இப்போ இந்த ஃபோனை அன்பாக்ஸ் பண்ணி பார்க்கலாம். இந்த ஃபோனை பொறுத்த வரைக்கும் இந்த ஃபோன் இந்த செக்மெண்ட் ரேஞ்சில் உள்ள ஃபோன்ஸ்லாம் ரொம்ப ஸ்லிம்மஸ்ட் ஃபோன் சொல்லி விவோ கிளைம் பண்ணுறாங்க. அது என்னமோ தெரில, எல்லா பிராண்டுமே நாங்கள் தான் ஸ்லிம்மஸ்ட் ஃபோன்னு சொல்கிறாங்க. ஓகே, ஃபோன் அன்பாக்ஸ் பண்ணி எவ்வளோ ஸ்லிம்மாக இருக்குது அப்படின்னு சொல்லி பார்த்து தெரிஞ்சுக்கலாம் வாங்க. இப்போ நான் ஃபோன் அன்பாக்ஸ் பண்ணுறேன். எஸ், ஃபோன் அன்பாக்ஸ் பண்ணுறேன். ஓப்பன் பண்ணதுமே உள்ள ஃபோன் இருக்குது. ஓகே, அப்பார்ட் ஃபோன் இருக்கட்டும். வேறு இன்பாக்ஸ் ஆக்சசரிஸ் என்னெல்லாம் இருக்குன்னு சொல்லி பார்த்துட்டு வந்துடலாம். உள்ளே போனீங்கன்னா ஒரு எல்லா ஃபோன்ஸ்லேயும் கொடுக்க மாதிரி ஒரு டிபியூ கேஸ் கொடுத்துருக்குறாங்க. நல்ல குவாலிட்டியான கேஸ் இருக்குது. Some Vivo start up booklets இருக்குது. அண்ட் சார்ஜர்ஸ் கொடுத்துருக்குறாங்க. ரொம்பவே வெயிட்டான சார்ஜரு, டைப் ஏ அவுட்புட் இருக்குது. அதுக்கப்புறம் சிம் எஜெக்டர் டூல் கொடுத்துருக்குறாங்க. டைப் ஏ டு சி ஒரு கேபிள் கொடுத்துருக்குறாங்க. ஓகே, தென் இப்போ நம்ம ஃபோன் அன்ராப் பண்ணி ஃபோன் எப்படி இருக்குன்னு சொல்லி பார்த்து தெரிஞ்சுக்கலாம். ஃபோன் அன்ராப் பண்ணுறேன். யா, ஃபோன் டிசைனை பொறுத்த வரைக்கும் மேஜர் அப்டேட்டாக எதுவுமே பண்ணலை. முன்ன உள்ள ஃபோன்ஸில் கொஞ்சம் கேமரா செட்டப்புக்கு சுற்றி கிளாக் பெண்டுலம் கிளாக் ஷேப்பில் கொடுத்துருந்தாங்க. ஜஸ்ட் ஒரு சின்னதாக ஒரு அப்டேட்டு கொஞ்சம் சேஞ்ச் பண்ணியிருக்கிறாங்க கேமரா செட்டப்பை. ஓகே, அண்ட் சைடில் பாருங்கள், சைடில் மெட்டல் ஃப்ரேம் ஃபினிஷில் கொடுத்துருக்குறாங்க. Volume rockers and on off button இருக்குது. மேலே பார்த்துட்டிங்கன்னா செகண்டரி மைக் இருக்குது. அண்ட் இந்த பக்கம் பார்த்துட்டிங்கன்னா பிளைனான ஃப்ரேம்ஸ். கீழே பார்த்துட்டிங்கன்னா சிம் இன்சர்ட்டிங் ஸ்லாட் இருக்குது. Primary mic, primary firing speaker and C type input. பின்னாடி டிசைனை பொறுத்த வரைக்கும் நல்லா கிளாஸ் ஃபினிஷில் கொடுத்துருக்குறாங்க. இந்த ஃபோனில் மூணு கலர் வேரியன்ட் வருது. மொதல் கலர் பார்த்துட்டிங்கன்னா silver, second one is black, மூணாவது ஒன்று க்ரீனு. நம்ம இப்போ அன்பாக்ஸ் பண்ணியிருக்கு இப்போ பார்த்துட்டு இருக்க கலர் என்னன்னு பார்த்துட்டிங்கன்னா சில்வர் கலர். ஓகே, ஒய் டூ ஹண்ட்ரட்லேருந்து த்ரீ ஹண்ட்ரட் என்னென்ன அப்டேட்லாம் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிற மேஜர் டிஃப்ரென்ஸ் நான் சொல்கிறேன். ஃபர்ஸ்ட் மெயினான விஷயம், ப்ரைம் ப்ரைம் ப்ரைமரி கேமராவை சோனி சென்சார் கேமராவை அப்கிரேட் பண்ணியிருக்காங்க. சூப்பரான விஷயம். போன வெர்ஷனில் ஆரா லைட் கிடையாது. இப்போ ஒய் சீரீஸில் மிட் ரேஞ்ச் ஃபோனுக்கும் ஆரா லைட் கொடுத்துருக்குறாங்க. ஜஸ்ட் அட்டகாசமான விஷயம். அண்ட் டியூவல் ஃபயரிங் ஸ்பீக்கர், மேலே இருக்கிற ஏர் ஸ்பீக்கர் உங்களுக்கு ஃபயரிங் ஸ்பீக்கராக ஆக்ட் ஆகும். அதுவும் ஒரு சூப்பரான அப்கிரேட். இதெல்லாம் தான் ஒய் த்ரீ ஹண்ட்ரட் வந்து டூ ஹண்ட்ரட்லேருந்து என்னெல்லாம் பெஸ்ட்டாக இருக்குன்னு சொல்லி நான் சொல்லியிருக்கிறேன். ஓகே, இப்போ நம்ம ஃபோனை சுற்றி பார்த்துட்டோம். டிஸ்பிளேயோட சைஸை பொறுத்த வரைக்கும் நான் ஃபோன் ஆன் பண்ணுறேன். டிஸ்பிளேயோட சைஸை பொறுத்த வரைக்கும் சிக்ஸ் பாயிண்ட் சிக்ஸ் செவன் இன்ச்சில் டிஸ்பிளே கொடுத்துருக்குறாங்க. ஒரு சூப்பர் ஆமோலெட் டிஸ்பிளே தான். கேமராவை உள்ள பஞ்ச் ஹோலாக டிஸ்பிளேக்குள்ளே இன்சர்ட் பண்ணியிருக்கிறாங்க. ஓகே, இப்போ ஃபோன் ஆன் ஆகுது. ஃபோன் ஆன் ஆனதுக்கப்புறம் அதோட டிஸ்பிளே கிளாரிட்டி எல்லாம் சொல்லி நம்ம பார்த்து தெரிஞ்சுக்கலாம்.
நெக்ஸ்ட் ஒன், இதோட ஃபினிஷ் உங்களுக்கு எப்படி ஃபீல் ஆகுது அப்படிங்கிறத நீங்கள் கண்டிப்பாக கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். ஜஸ்ட் இப்போ ஃபோன் இப்போ ஆன் ஆகுது. ஆன் பண்ணதுக்கப்புறமா அடுத்த ஸ்பெசிஃபிகேஷன் நம்ம பார்த்துக்கலாம். எஸ், ஃபோன் ஆன் ஆயிருச்சு. இந்த ஃபோனோட பெர்ஃபார்மன்ஸு, டிஸ்பிளே எல்லாம் இப்போ பார்த்து தெரிஞ்சுக்கலாம். டிஸ்பிளே பொறுத்த வரைக்கும் நான் சொன்னதான் சிக்ஸ் பாயிண்ட் சிக்ஸ் செவன் இன்ச்சில் சூப்பர் ஆமோலெட் டிஸ்பிளே கொடுத்துருக்காங்க. One billion colour one million colours இருக்குது. One twenty hertz refresh rate இருக்குது. ஸோ ஃபோனோட டிஸ்பிளே நம்ம சொல்லவே வேணாம். ஆமோலெட் டிஸ்பிளே கொடுத்தா விவோவில் ரொம்பவே பெஸ்ட்டாக இருக்கும் அப்படிங்கிறது நமக்கு எப்போவுமே தெரிஞ்ச விஷயம் தான். ஃபோனோட ஸ்மூத்னஸும் ரொம்ப அட்டகாசமாக இருக்குது. அடுத்த விஷயம் அந்த ஃபோனோட பெர்ஃபார்மன்ஸை பற்றி பார்க்கலாம். இந்த ஃபோனோட பெர்ஃபார்மன்ஸை பொறுத்த வரைக்கும் டூ பாயிண்ட் டூ ஜிகாஹெட்ஸில் ஸ்னாப் ட்ராகன் ஃபோர் ஜென் டூ பிளாட்ஃபார்மில் உள்ள ஒரு ப்ராசர் கொடுத்துருக்குறாங்க. ஒரு ஃபோர் நேனோமீட்டர் ப்ராசர், ஒரு மிட் ரேஞ்சில் ஒரு நல்ல குவாலிட்டியான ப்ராசர்னு சொல்லலாம். ஒரு டீசெண்டான கேமிங்க்கும் ஃப்ளாலெஸ் பெர்ஃபார்மன்ஸும் கொடுக்கும். அண்ட் நான் ஃபோர் நேனோமீட்டர் ப்ராசஸர் அப்படிங்கிறதுனால ஒரு ஹீட்டிங் இஷ்யூ இந்த ஃபோனில் உங்களுக்கு கண்டிப்பாக இருக்க போகிறது இல்லை. அப்புறமா ஆண்ட்ராய்டு வெர்ஷன் ஃபோர்டீன்லேயே லா லான்ச் ஆயிருக்கு. ஃபன்டச் ஓஎஸ் அது பேஸ் பண்ணி ரன் ஆகிட்டு இருக்கு வெர்ஷனை பொறுத்த வரைக்கும். நெக்ஸ்ட் விஷயம், பேட்டரியை பொறுத்த வரைக்கும் five thousand M A H of battery இருக்குது. அண்ட் எயிட்டி வாட்ஸுக்கான சார்ஜர் கொடுத்துருக்காங்க. நான் சார்ஜர் ஆல்ரெடி உங்களுக்கு ஷோ ஷோ பண்ணியிருந்தேன். அந்த சார்ஜர் வந்து எயிட்டி வாட்ஸுக்கான சார்ஜர். அந்த எயிட்டி வாட்ஸ்க்கான சார்ஜரை யூஸ் பண்ணி அதிகபட்சமாக எயிட்டி பர்சன்ட் டுவெண்ட்டி ஃபைவ் மினிட்ஸில் நீங்கள் ஃபுல் பண்ணிக்க முடியும். ஃபுல் சார்ஜ் தேர்ட்டி ஃபைவ் மினிட்ஸில் உங்களுக்கு ஃபுல் ஆயிரும். முன்னாடி இருந்த டூ ஹண்ட்ரட் வெர்ஷனில் எயிட்டி வாட் சார்ஜர் கிடையாது. இந்த வெர்ஷனில் எயிட்டி வாட் சார்ஜர் கொடுத்துருக்கிறது ரொம்ப சூப்பரான அப்கிரேட் இந்த இந்த ஃபோனுக்கு. அப்புறமா நம்ம கேமரா பற்றி பார்க்கலாம். பின்னாடி ரெண்டு கேமரா செட்டப் கொடுத்துருக்காங்க. ஆல்ரெடி சொல்லியிருந்ததான் first primary camera fifty M P Sony சென்சாரில் கொடுத்துருக்காங்க. அது ஒரு அப்கிரேடு. செகண்டரி கேமரா வந்து ஒரு eight M P wide angle camera கொடுத்துருக்காங்க. ரிங் லைட் கொடுத்துருக்காங்க. அதில் ரிங் லைட்டை ஓப்பன் பண்ணிங்கன்னா நல்ல வேரியஸான கலரில் ரிங் லைட் உங்களுக்கு க்ளோ ஆகும். அதில் சேஞ்ச் பண்ணிக்கலாம். உங்களுக்கு ரிங் லைட் சேஞ்ச் பண்ணுறது உங்களுக்கு இதில் ஃபீல் ஆகும். ரிங் லைட்டை யூஸ் பண்ணி உங்களுக்கு என்ன கலரில் உங்களுக்கு ஃபோட்டோஸ் வேணுமோ அந்த மாதிரி ஃபோட்டோஸ் எடுத்துக்கலாம். ஸோ ரிங் லைட்டு இந்த பட்ஜெட் ஃபோனில் கொடுத்துருக்கிறது ரொம்பவே சூப்பரான விஷயம், சூப்பரான அப்டேட்னு சொல்ல சொல்லலாம். ஓகே, தென் ப்ரைமரி கேமரா பொறுத்த வரைக்கும் தேர்ட்டி டூ எம்பியில் ஒரு ப்ரைமரி கேமரா கொடுத்துருக்குறாங்க. நெக்ஸ்ட்டு இந்த ஃபோனை பற்றி மேக்ஸிமம் டீட்டெயில்ஸ் கவர்ஸ் எல்லாம் சொல்லிட்டேன். அடுத்தது இந்த ஃபோனோட கேமராவோட குவாலிட்டி எப்படி இருக்குன்னு சொல்லி நம்ம லைவாக டெஸ்ட் பண்ணி பார்க்கலாம். அந்த கேமரா டெஸ்டிங்க்கு அப்புறமா இந்த ஃபோனோட ப்ரைஸஸ் அண்ட் ஆஃபர்ஸ் நான் உங்கள்கிட்ட ஷேர் பண்ணுறேன். வாங்க கேமரா எப்படி இருக்குன்னு சொல்லி பார்த்து லைவாக டெஸ்ட் பண்ணி பார்க்கலாம். இப்போ ஃபோனோட ஸ்க்ரீன் நான் உங்களுக்கு ஷேர் பண்ணியிருக்கிறேன். கேமராவோட குவாலிட்டி எப்படி இருக்குன்னு சொல்லி பார்த்து தெரிஞ்சுக்கலாம். நம்ம இப்போ பார்க்குறது ஃபிஃப்டி எம்பியில் பிரைமரி கேமரா. ஜஸ்ட் ஒரு ஃபோட்டோ கிளிக் பண்ணியிருக்கிறேன். அதிலே ஃபுல் ஃபுல் ரெசல்யூஷனில் ஒரு ஃபோட்டோ கிளிக் பண்ண போகிறேன். ஃபிஃப்டி எம்பி ஃபுல் ரெசல்யூஷனை கிளிக் பண்ணுங்க. Next photo, S. And அடுத்ததான் நான் அதிலே டூ எக்ஸில் இன்சென்சாரில் சூஸ் பண்ண போகிறேன். எஸ், டூ எக்ஸில் கிளிக் பண்ணியிருக்கேன். அண்ட் போர்ட்ரேட்டில் அடுத்து நான் கிளிக் பண்ணுறேன். போர்ட்ரேட்லேயே ஒன் எக்ஸ் டூ எக்ஸ் உண்டு. எஸ், போர்ட்ரேட்டில் ஒரு ஃபோட்டோ கிளிக் பண்ணுறேன். சூப்பர். அதிலே டூ எக்ஸில் ஒரு ஃபோட்டோ கிளிக் பண்ணுறேன்.
எஸ், டூ எக்ஸில் கிளிக் பண்ணுறேன். ஃபோட்டோட குவாலிட்டிஸ்லாம் எப்படி இருக்குன்னு சொல்லி நம்ம இப்போ பார்க்கலாம். பாருங்கள், இப்போ டூ எக்ஸில் கிளிக் பண்ண ஃபோட்டோட குவாலிட்டியை பார்க்குறீங்க. ரொம்பவே சூப்பராகவும் ரொம்பவே நேச்சுரலாக வந்திருக்கு. பின்னாடி ப்ராசஸிங் எல்லாம் அட்டகாசமாக சூப்பராக கட் பண்ணி கொடுத்துருக்கு பேக்ரவுண்ட் போர்ட்ரேட்டில். அண்ட் அடுத்ததாக இது உங்களுக்கு டூ எக்ஸில் ப்ரைமரி கேமரா எடுத்த ஃபோட்டோ. இதோட குவாலிட்டிக்கு எந்த ஒரு குறையும் கிடையாது. நெக்ஸ்ட் இது நான் ஃபிஃப்டி எம்பியில் ஃபஸ்ட்டு ஃபுல் ஃபுல் ரெசல்யூஷன் எடுத்த ஃபோட்டோ. இதோட சைஸ் நீங்கள் பாருங்கள். நிற்கிற உங்களுக்கு லெவன் எம்பி வரைக்கும் இந்த ஃபோனில் டுவெல் எம்பி வரைக்கும் ஃபோட்டோட சைஸ் இருக்குது. ஸோ சூப்பரான டெப்த்தான ஃபோட்டோஸ் இருக்குது. இது ஃபிஃப்டி எம்பியில் நார்மலாக எடுத்த ஃபோட்டோ. இது வந்து ஃபோர் எம்பி வரைக்கும் இருக்குது. ரெண்டுக்கும் நான் ஜூம் ஜூம் பண்ணி பா காட்டுறேன் பாருங்கள், அதோட டெப்த் எவ்வளோ தூரம் இருக்குன்ட்டு. இது நார்மலாக எடுத்த ஃபோட்டோட டெப்த்து. அண்ட் நெக்ஸ்ட்டு ஜூம் பண்ணி எடுத்த ஃபோட்டோட ஃபிஃப்டி எம்பி ஃபுல் ரெசல்யூஷன் எடுத்த ஃபோட்டோ டெப்த்தும் உங்களுக்கு தெரியும். ஸோ ஃபிஃப்டி எம்பியில் எடுக்கிறது நல்ல டெப்த்து கிடைக்குது, சூப்பரான குவாலிட்டியான ஃபோட்டோஸ் கிடைக்குது. அடுத்து நம்ம வீடியோ போகலாம். வீடியோ பொறுத்த வரைக்கும் இந்த ஃபோனில் உங்களுக்கு டென் எயிட்டி பியில் தேர்ட்டி ஃப்ரேம்ஸ் பர் செகண்ட் வரைக்கும் ரெக்கார்ட் பண்ணிக்கலாம். அண்ட் செவன் டுவெண்ட்டி பியில் sixty frames frames per second வரைக்கும் ரெக்கார்ட் பண்ணிக்கலாம். இதெல்லாம் தான் உங்களுக்கு மெயின் கேமராவோட ஃபியூச்சர்ஸ். அண்ட் அடிஷ்னல் ஃபியூச்சர்ஸ்லாம் பார்க்கலாம். இந்த ஃபோனில் அடிஷ்னலாக ப்ரீமியம் ஃபியூச்சர்ஸ் சில ஃபியூச்சர்ஸ் கொடுத்துருக்காங்க. லைவ் ஃபோட்டோ ஃபியூச்சர்ஸ் கொடுத்துருக்காங்க. ஸோ நான் ஃபோட்டோ கிளிக் பண்ணுறேன்னா இதெல்லாம் ஒரு ப்ரீமியம் ஃபியூச்சருக்கான ஃபெசிலிட்டி. இது உங்களுக்கு ப்ரீமியம் ஃபோன்ஸில் வர ஃபெசிலிட்டி இப்போ உங்களுக்கு இந்த பட்ஜெட்லேயே உங்களுக்கு வருது. ஒரு நல்ல விஷயம். லைவ் ஃபோட்டோ கொடுத்துருக்காங்க. அண்ட் அடிஷ்னலாக மோர் கொடுங்க. எஸ், சூப்பர் மூன் கொடுத்துருக்காங்க. சூப்பர் மூனில் நம்ம டுவெண்ட்டி எக்ஸ் வரைக்கும் ஜூம் பண்ணி பார்த்துக்கலாம். இது ஒரு ப்ரீமியம் ஃபியூச்சர் இந்த பட்ஜெட் ஃபோன் மிட் ரேஞ்ச் ஃபோன்லேயும் கொடுத்துருக்கிறது ஒரு சூப்பரான விஷயம். அண்ட் அடிஷ்னலாக நான் ஒன்று பார்த்தது டியூவல் ஃபோட்டோ எல்லா ஃபோன்ஸ்லேயும் வரதான். ஸ்லோ மோஷன் வீடியோ இருக்குது, panorama video, time lapse video, in everything. Back camera அவ்வளோதான். நெக்ஸ்ட் நம்ம ஃப்ரண்ட் கேமரா போகலாம். Switch to front camera. Front camera பொறுத்த வரைக்கும் ஒரு தேர்ட்டி டூ எம்பிக்கான செல்ஃபி கேமரா கொடுத்துருக்காங்க. இப்போ நான் உங்களுக்கு ஒரு போர்ட்ரேட்ல அதில் ஒரு ஃபோட்டோ கிளிக் பண்ணுறேன். Yes, click the photo. And normal ஃபோட்டோஸும் click பண்ணுங்க. எஸ், அதில் ஒரு நார்மல் ஃபோட்டோவும் கிளிக் பண்ணுறேன். தேர்ட்டி டூ எம்பி கேமரா பொறுத்த வரைக்கும் ஒரு டீசெண்டான ஃபோட்டோ கிளாரிட்டி கொடுக்குது. இப்போ நம்ம பார்க்குறது வந்து ஒரு நார்மல் ஃபோட்டோ. எஸ், ஃபோக்கஸிங் சூப்பராகவே இல்லை. ஃபோக்கஸிங் பண்ணுற அளவுக்கு நான் போஸ்ட் கொடுக்கல. நெக்ஸ்ட் அதில் போர்ட்ரேட் ஃபோட்டோஸ் பாருங்கள் எப்படி இருக்குன்னு சொல்லி பார்க்கலாம். எஸ், இது போர்ட்ரேட் ஃபோட்டோ. இதுவுமே ஒரு ஃப்ரண்ட் கேமரா எனக்கு ஒரு சாட்டிஸ்ஃபேக்ஷனான டீட்டெயில் இல்லை. பட் இந்த பட்ஜெட் குரூப்புக்கு இது ஒர்த்தான ஃபோன். ஓகே, இந்த ஃபோனில் ஃப்ரண்ட் கேமரா வீடியோ பார்க்கலாம். நெக்ஸ்ட்டு ஃப்ரண்ட் கேமரா வீடியோ பொறுத்த வரைக்கும் டென் எயிட்டியில் தேர்ட்டி ஃப்ரேம்ஸ் வரை தான் கொடுத்துருக்காங்க. Okay, this are the camera details of this phone. Yes friends, நம்ம இப்போ Y Vivo Y three hundred பற்றி complete detail, camera spec and அதோட கம்ப்ளீட் ஸ்பெசிஃபிகேஷன் பற்றி பார்த்து தெரிஞ்சுக்கிட்டோம். இந்த ஃபோனோட வேரியண்ட்டை பொறுத்த வரைக்கும் ரெண்டு வேரியண்ட்ல லான்ச் ஆகுது. ஒன்று வந்து eight G B one twenty eight ஜிபிலையும், அடுத்த வேரியன்ட் எயிட் டூ ஃபைவ் சிக்ஸ்ல லான்ச் பண்ணுறாங்க. இதோட பேஸ் வேரியண்ட்டோட ப்ரைஸ் வந்து டுவெண்ட்டி டூ தௌசண்ட்ல ஸ்டார்ட் ஆகுது. அண்ட் அடிஷ்னலாக இந்த ஃபோன் நம்ம கிட்ட இருக்கிற எல்லா பிரான்ச்லையும் அவைலபிளாக இருக்கு. இந்த ஃபோன் ஸ்பெஷல் ஸ்கீம்லையும் இருக்கு, ஸ்பெஷல் இஎம்ஐ ஆஃபர்ஸ்லையும் இருக்கு. ஃபோன் வாங்குற எல்லாத்துக்கும் அடிஷ்னல் ஃப்ரீ கிஃப்ட்ஸும் இருக்கு. ஸோ இந்த ஃபோன் வாங்கணும்னு நினைக்கிற நீங்க கண்டிப்பா நம்மளை ஒரு வாட்டி காண்டாக்ட் பண்ணுங்க. இந்த ஃபோனை பத்தி தெரிஞ்சுக்கணும்னு நினைக்கிற உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கு இந்த வீடியோ கண்டிப்பா ஷேர் பண்ணுங்க.
Thanks for வாட்சிங் வீடியோ. நெக்ஸ்ட் வீடியோவில் உங்களை பார்க்குறேன். Thank you friends.